அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பாரம்பரிய முறை பழைய காலத்தில் வந்து இந்த குழம்பு தான் செய்வாங்க. இதுக்கு எந்த மசாலாவும் தேவை கிடையாது. ஆனால் இது குழம்பு மாதிரி இருக்காமல் இதை புளித்தண்ணின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கள் அம்மாவுடைய பாட்டியிலேருந்து எல்லாருமே இதை செய்வாங்களாம். இது வந்து ராமநாதபுரம் சைடில் உள்ள கிராமங்களில் உள்ள வகையில் செய்வாங்க. அம்மா ஊர் வந்து முதுகுளத்தூர், அதனால அந்த ஊர் முறைப்படி இப்படி தான் செய்வாங்க. இது புளித்தண்ணின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மாவோட பாட்டி இதை வந்து என்ன சொல்லுவாங்களாம், சொறின்னு சொல்லுவாங்களாம். இந்த குழம்பு கிடையாது, குழம்பு மாதிரி வரும், ஆனால் சொறி, இது பேர் சொறின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இதை சில பேர் வந்து புளித்தண்ணின்னு சொல்லுவாங்க. கருவாடு போட்டால் புளித்தண்ணி. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி கருவாடு. நமக்கு எவ்வளோ கருவாடு தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 15 எடுத்துருக்கோன்னு வைங்களேன். இதுக்கு வந்து காஞ்ச மிளகா வேணும், கிள்ளி போட்டு தான் செய்ய போகிறோம் இதை. அதுக்கு ஒரு 12 எடுத்துருக்கோம் காஞ்ச மிளகா. 50 புளி எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், 50 புளி இருக்கும் இது. சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம். 2 தக்காளி, பெரிய தக்காளி தான் இது. சின்னதாக இருந்தால் 3 போடுங்க, இது பெருசாக இருக்குது அதனால 2. இதுக்கு வந்து 1/4 கிலோ வந்து சீனி அவரைக்காய். மதுரை சைடு ஊர் சைடுலாம் இதை வந்து நாங்கள் சீனி அவரைக்கான்னு தான் சொல்லுவோம். ஆனால் மற்ற ஊர்களில் இதை கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. இதுதான் போட்டு வைக்கணுமா இதுக்கு அப்படின்னு இல்லை, கத்திரிக்காவும் போடலாம். கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீனி அவரைக்காய் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம எதுக்கு சாப்பிடலான்னா மெயினாக சுடுகஞ்சி. ஊர் பக்கம் ஊர் சைடு என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வச்சு மட்டை அரிசி இருக்குது பாருங்கள், பெரிய அரிசின்னு சொல்லுவாங்க அதை, மட்டை அரிசி, அதை கைக்குத்தல் அரிசி, பெரிய அரிசி சொல்லுவாங்கல்ல, அந்த அரிசியில் சுடுகஞ்சி போட்டு இந்த புளித்தண்ணியை வைப்பாங்க. கருவாடு போட்ட புளித்தண்ணி வைப்பாங்க.
களை எடுப்பாங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
களை எடுக்கிறவங்களுக்கு
அதாவது வயலில் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த பெரிய வீட்டு ஆளுங்க இந்த தான் சாப்பாடாக கொடுப்பாங்களாம். அந்த மட்டை அரிசியில் சோறாக்கி இந்த குழம்ப தான் வந்து அவங்களுக்கு வந்து ஊற்றிக்க கொடுப்பாங்களாம். அவங்க வயலில் வேலை செய்கிற அவ்வளோ பேருக்கும் இதுதான் குழம்பு. இந்த மாதிரி கருவாடு புளித்தண்ணி செஞ்சு ஒரு மட்டை அரிசியில் சாப்பாடாக்கி சுடுகஞ்சியாவோ அல்லது வந்து சோறாவோ கொடுத்துருவாங்களாம். இதுதான் அந்த வயலில் வேலை செய்கிறவங்களோட சாப்பாடு. வயல் கூலி தினக்கூலிக்கு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்களாம். அது இந்த சாப்பாடு தான் கொடுப்பாங்க போல். ஆனால் வீட்லேயும் இதை செய்வாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சுடுகஞ்சியோடு நம்ம வச்சு குடிக்கல யாராக இருந்தாலும் சான்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இதை வந்து எப்படின்னா பெரிய ஆள் தான் செய்யணும்னு இல்லை, சின்ன குழந்தை கூட செஞ்சிடலாம். இதை எங்கள் அம்மாவே 8 வயசுலேருந்து செய்கிறாங்களாம்.
இதை வந்து எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா செய்யலெல்லாம் வந்து எங்கள் அம்மா சென்னை வர்ற டைம்லாம் நான் என்ன சொல்லுவேன், எனக்கு சொறி வச்சுத்தாங்க. ஏன்னா இது எங்கள் அம்மா சொறின்னே சொல்லி பழகிட்டாங்க. அதனால புளி தண்ணின்னு சொல்ல தெரியாது எங்களுக்கு. சொறி வச்சு தாங்கம்மா அப்படின்னு தான் கேட்பேன். அதுக்கு கஞ்சியும் அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சுடுகஞ்சியில். நான் என்ன பண்ணுவேன், சோற்றுல தண்ணியை ஊற்றி இதை வச்சு சாப்பிடுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் எப்படி இது செய்கிறதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதான் இந்த கொத்தவரங்காய் என்ன பண்ணிடணும், அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த இப்படி ரெண்டாக உடச்சிக்கணும். இது ரெண்டாக உடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்கிறன்றதை அப்புறம் நம்ம பார்ப்போம், தாளிக்கிறத பற்றி. கொத்தவரங்காயை எப்படி அதை அந்த நாரை எடுக்கிறதுன்னு காட்டுறாங்க. ரெண்டு முனையும் வெட்டிக்கணும். வெட்டிட்டு நடுவில் லைட்டாக வெட்டி அப்படி இழுத்திங்கன்னா அந்த நார் எதுவும் முத்தி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நார் மாதிரி வரும், அது இருந்தாலும் வந்துடும்.
பிஞ்சுக்கு வராது, கொஞ்சம் இதாக இருக்கும்.
பிஞ்சுனா வராது, நம்ம டக்கு டக்குன்னு உடச்சி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்தல்னா இந்த மாதிரி தான் வரும். நம்ம மெதுவாக அப்படி இழுத்து அந்த நாரை எடுத்துடலாம்.
இந்த இந்த ம்,
இப்படி எடுத்துட்டோன்னா இதாகும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தான் உடச்சிக்கணும். இந்த மாதிரி தான் அதை எடுக்கணும். அந்த நாரை எடுத்து பண்ணணும்.
பேசுங்க.
சீனி வரக்காய் வந்து நம்ம சட்டியில் தண்ணி வச்சு வேக வச்சுருக்கோம். அதில் உப்பு போட்டு தான் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு என்ன பண்ணிடணும், அந்த தண்ணியை வந்து வடிச்சிடணும். வடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியில் போடணும். அதுக்கு தான் இப்போ சீனி வரக்காய் வெந்துட்டுருக்கு. இதே மாதிரி செய்யுங்க. இப்போ வந்து கருவாட்டு புளி தண்ணி தாளிக்க போகிறோம். அதுக்கு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 3, எத்தனை கரண்டி ஊற்ற போகிறீங்க? 3 கரண்டியா? எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். நாங்கள் வந்து இப்போ கடலெண்ணெய் ஊற்றுறோம். கருவாடை பொரிச்சு தான் போடணும், இல்லாட்டினா கவுச்சி அடிக்கும். அதனால நம்ம கருவாடை பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சட்டியிலே தாளிக்க போகிறோம். அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவாடை போட்டு அந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். கருவாடை போட்டு பொரிச்சு எடுத்துட்டு தான் தாளிக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜ் வரையில் அப்படியே எடுத்துருங்க. அந்த கருவாடை எடுத்து அந்த எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக வச்சுருங்க. தனியாக வச்சுட்டு
இதுலயே இப்போ காஞ்ச மிளகாயை போடணும். இந்த போடு போடு போட்டு.
இப்போ இதுலேயே காஞ்ச மிளகாயை போட்டுடுறாங்க. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் தான் போடுறாங்க தாளிக்கிறதுக்கு. கருவாடை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ காஞ்ச மிளகாயை போட்டாச்சு. அது லேசாக காஞ்ச மிளகாய் கரல் அந்த கலர் மாறவும் கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி வறுத்த வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனை வரையில அந்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலை வச்சுருக்கோம் பாருங்க, அதை போட்டுடுறோம்.
அவ்வளோதான். அதை போட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கிறோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு அந்த வெங்காயம் வேகிற அளவு வதக்குனா போதும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ அந்த நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை அதில் போட்டுடலாம். இந்த தக்காளியை நல்லா வதக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு நல்லா. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணிடுவோம், நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்ற போகிறோம். இப்போ புளியை ஊற்றியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, அந்த சீனி வரக்காவை அவிச்சு வச்சுருக்கோம். அந்த அவிச்ச வடிகட்டி வச்சுருக்கோம். அதை வந்து இது கொதிக்கையில் போட போகிறோம். கொதிக்கையில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா கத்திரிக்காவும் போடணும். அந்த சீனி வரக்காய் கத்திரிக்காய் போட்டு நம்ம செய்கிறதா இருந்தாலும் கத்திரிக்காய் போடணும். இல்லை சீனி வரக்காவையும் அதே மாதிரி கொதிக்கையில் இதில் போட்டால் போதும். ஒரு கொதி வரவும் போடுங்க. இல்லை கத்திரிக்காவும் சீனி வரக்காவும் சேர்ந்தும் போட்டு செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இல்லை எது உங்கள் வீட்டில் சீனி வரக்காய் கிடைக்குதோ கத்திரிக்காய் கிடைக்குதோ எது கிடைச்சாலும் அதை போட்டு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அது. இந்த சீனி வரக்காவை நம்ம அவிச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் போடலாம்.
மூடி
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த அவிச்சு வடிகட்டின சீனி வரக்காவை உள்ளே போட்டுருவோம். நான் சொன்ன மாதிரி கத்திரிக்காய் இருந்தாலும் இதே மாதிரி கொதி வர்ற ஸ்டேஜில் கத்திரிக்காயை போட்டு கொதிக்க வச்சுருங்க. இப்போது இது வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இது எவ்வளோ நேரம் கொதிக்க விடணும்?
இது நல்லா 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 சிம்மிலே போட்டு நல்லா கொஞ்சம் வத்தணும்.
சிம்மிலேயே போட்டு
அதாவது பின்னினாப்புல இருக்கணும் கருவாட்டே.
தண்ணி நல்லா வற்றணும். இந்த கருவாடையும் போட்டாச்சு. இது நல்லா வத்த அப்படி பெரட்டினாதான் கொஞ்சம் பின்னுன மாதிரி வரணுமா, ரொம்ப பெரட்டினாப்புல வரக்கூடாது.
இது வந்து பின்னினாப்புல இருக்கணும். ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது,
இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இது நல்லா வத்தணுமா.
ரொம்ப கட்டியா இருக்கணும்.
சிம்மில் போட்டு நம்ம நல்லா வத்த விடலாம் இதை. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதில் வந்து உப்பு நம்ம இன்னும் போடலை, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அது கொதிச்சு அந்த இதோட போய் நல்லா அந்த உப்பு அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ முதலே போட்டுறக்கூடாது, ஏன்னா ஒரு சப்போஸ் வந்து அதிக உப்பாயிருச்சுன்னா இதாயிரும்.
இதை மூடிடு.
கருவாட்டில் கொஞ்சம் அதிக உப்புனா நமக்கு கஷ்டமாயிரும். அதனால இந்த மாதிரி கொதிக்கட்டும். அப்புறம்
ஆனா இது சாப்பாடுக்கும் சோறுக்கும் ஒரு திங்கலாம்
இப்போ வந்து குழம்பு புளி கருவாட்டு புளி இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா வத்திருச்சு.
புளி தண்ணி.
அந்த புளி தண்ணி வத்திருச்சு. இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். அதாவது குழம்பு தண்ணி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், லேஸ் தண்ணியாக இருக்கும். ஆனால் இந்த காயும் இதுமா அப்படியே அந்த பெரட்டின மாதிரி இப்படி தான் இருக்கணும்.
அந்த பழைய சோறுக்கு நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு
இது இந்த இதை வச்சு நம்ம நாளைக்கு சாப்பிட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
பழைய சோறுக்கு,
அதே மாதிரி பழைய கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும், பழைய சோறுக்கு நல்லாயிருக்கும், சுடு சோத்துக்கும் நல்லாயிருக்கும், சுடு கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும்.
சுடு சோத்துக்கும் சாப்பிடலாம். அப்பளத்தை
இது இந்த மாதிரி தான் இப்படி தான் இருக்கணும். இந்த பாருங்கள், இதே இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் அப்படியே நம்ம எடுத்து வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நீங்கள் நாளைக்கு சாப்பிட்றத மறுநாள் சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை வந்து எத்தனை ஒரு 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். 3 நாள் 4 நாள் கூட அதை சூடு பண்ணி சூடு பண்ணி நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நான் உங்களுக்கு நல்லா விளக்கமாக சொன்னனால கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு வீடியோ. மற்றபடி இது செய்கிறது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ரெடி பண்ணிக்கிட்டால் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி.